வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்மளோட சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், நாட்டு வெங்காயம், என்ன வேணால் சொல்லலாம். ஓகேங்களா? இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தோட மிகவும் விலையுயர்ந்த விஷயமா ஒரு காலத்தில் இருந்தது. வெங்காயம் கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டோம். அந்த உண்மையாலுமே இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா மருத்துவ உலகில் வந்து மருத்துவ குணங்களில் வந்து இந்த வெங்காயம் வந்து மிக சிறப்பான மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு பொருள் தான் இந்த வெங்காயம். இந்த வெங்காயத்தில் உள்ள 50 சிறந்த மருத்துவ குணங்கள்லாம் என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கண்டிப்பாக வெங்காயம் இல்லாமல் எந்த ஒரு பொருளையும் சமைக்கவே முடியாது. எந்த ஒரு பொருளையும் சமைச்சாலும் வெங்காயம் இல்லாமல் சமைச்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாகவே இருக்காது. அது ஒரு நல்ல செய்முறை சமையலே இருக்கவே இருக்காதுங்கிறத உறுதியாக சொல்லலாம். வெங்காயம் கலந்தால், வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டால் மட்டும்தான் அது ஒரு சிறந்த சமையலாகவே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? இந்த வெங்காயத்தின் உள்ள 50 மருத்துவ குணங்கள்லாம் என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, வெங்காயத்தோட மருத்துவ குணங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வெங்காயத்தை இன்னும் ருசிச்சு ரசித்து, வெங்காயத்தை பிடிக்காதவங்க கூட இந்த வெங்காயத்தை வந்து ருசிச்சு ரசித்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவுக்கு வாங்க போய் பார்க்கலாம். 50 மருத்துவ குணங்களை கொண்ட வெங்காயத்தின் 50 மருத்துவ குணங்கள்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வெங்காயத்தின் 5 மருத்துவ குணங்கள். வெங்காயத்தை ஆனியன் என்கிறார்கள். இது இனியோ என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து தோன்றியது. இதற்கு பெரிய முத்து என்று அர்த்தம். வெங்காயத்தின் புரதச்சத்துக்கள், தாதுச்சத்துக்கள், வைட்டமின்கள் உள்ளன. எனவே நம் உடலுக்கு இது ஊட்டச்சத்து தருகிறது. பல நாடுகளில் வெங்காயத்தை மருத்துவ பொருளாக பயன்படுத்துகிறார்கள். நமது பாட்டி வைத்தியத்திலும் வெங்காயம் முக்கிய இடம் வகிக்கிறது. விஞ்ஞானிகள் வெங்காயத்தின் மகிமையை பாராட்டி வருகிறார்கள். வெங்காயத்தை எப்படி பயன்படுத்தினால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல வந்து 4-5 வெங்காயத்தை தோலை உரித்து அதோடு சிறிது வெல்லத்தை சேர்த்து அரைத்து சாப்பிட பித்தம் குறையும், பித்த ஏப்பம் மறையும். சம அளவு வெங்காயச்சாறு வளர்ப்பட்டை செடி இலை சாற்றை கலந்து காதில் விட காது வலி குறையும். வெங்காயச்சாறு, கடுகு, எண்ணெய் இரண்டையும் சம அளவில் எடுத்து சூடாக்கி இளம் சூட்டில் காதில் விட காது இரைச்சல் மறையும். வெங்காயத்தை துண்டுகளாக நறுக்கி சிறிய இலவம் பிசின் தூள் செய்து சேர்த்து சிறிய கற்கண்டு தூளையும் சேர்த்து அதனுடன் பாலுடன் சேர்த்து சிறிது சாப்பிட்டு வர மூலக்கோளாறுகளும் நீங்கும். வெங்காய கொடி சில தலைவலிகளை குறைக்கும். வெங்காயத்தை வதக்கி சாப்பிட உஷ்ணத்தால் ஏற்படும் ஆசன கடுப்பு நீங்கும். வெங்காயத்தை சுட்டு சிறிது மஞ்சள் சிறிது நெய் சேர்த்து பிசைந்து மீண்டும் லேசாக சுட வைத்து உடையாத கட்டிகள் மேல் வைக்கப்பட்ட கட்டிகள் உடனே பழுத்து உடையும். வெங்காயச்சாறு சில வயிற்று கோளாறுகளை நீக்கும். அதே மோரில் விட்டு குடிக்க இருமல் குணமாகும். வெங்காயச்சாற்றையும் வெந்நீரையும் கலந்து வாய் கொப்பளித்து வரும் வெங்காயச்சாறை பஞ்சில் நினைத்து பல் ஈறுகளில் தடவி வர பல்வலி ஈறுவலி குறையும். வெங்காயத்தை சமைத்து உண்ண உடல் வெப்பநிலை சமநிலை ஆகும். மூலச்சூடு தணியும். வெங்காயத்தை அவித்து தேன் கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வர உடல் பலமாகும். வெங்காயத்தை வதக்கி வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி குறைவும் குணமாகும். வெங்காயத்தை வதக்கி தேன் விட்டு இரவில் சாப்பிட்டு வர பின் பசும் பால் சாப்பிட்டால் ஆண்மை பெருகும். படை தேமல் மேல் வெங்காயத்தை சாற்றை தடவி மறந்துவிடும். திடீரென்று மூச்சிரைச்சலினால் வெங்காயத்தை கசக்கி முகர வைத்தால் மூச்சிரைச்சல் தெளிவாகும். வெங்காய சாற்றையும் தேனையும் கலந்து அல்லது வெங்காய சாற்றையும் கல்காந்தத்தையும் சேர்த்து சாப்பிட்டால் சீதபேதி நிற்கும். வெங்காய ரசத்தை நீர் கலந்து குடிக்க நன்கு தூக்கம் வரும். பனைமர பழநீரோடு வெங்காயத்தை நறுக்கி போட்டு சூடுபடுத்தி குடித்து வர மேக நோய் நீங்கும். வெங்காயத்தை அவரை இலை இரண்டையும் சம அளவு எடுத்து அரைத்து சாப்பிட மேக நோய் குறையும். வெங்காயம் குறைவான கொழுப்புச்சத்து உள்ளது. எனவே குண்டானவர்கள் தாராளமாக வெங்காயத்தை பயன்படுத்தலாம். பச்சை வெங்காயம் நல்ல தூக்கத்தை தரும். பச்சை வெங்காயத்தை தேனில் கலந்து சாப்பிடுவது நல்லது. வெங்காயம் வயிற்றிலுள்ள சிறுகுடல் பாதையை சுத்தப்படுத்துகிறது, ஜீரணிக்கவும் உதவுகிறது. வெங்காயம் இரத்த அழுத்தத்தை குறைக்கும், இரத்த சக்தியை மீண்டெடுக்கும். தொடர்ந்து புகைப்பிடிப்பவர்கள் வெங்காயச்சாற்றை நாள் ஒன்றுக்கு அரை அவுன்ஸ் வீதம் 3 வேளை சாப்பிட்டு வர நுரையீரல் சுத்தமாகும். வெங்காயச்சாற்றுடன் கடுகு எண்ணெய் கலந்து கீழ்வாய்வு காரணமாக மூட்டுக்களில் ஏற்படும் வலி நிவாரணிகள் தடவி வர வலி குணமாகும். நறுக்கிய வெங்காயத்தை முகப்பரு உள்ள இடத்தில் தேய்த்தால் முகப்பரு நீங்கும். வெங்காயச்சாற்றோடு சிறிது உப்பு கலந்து அடிக்கடி சாப்பிட்டு வர மாலைக்கண் நோய் சரியாகும். வெங்காயச்சாறையும் தேனையும் சம அளவு கலந்து கண் வழக்கி ஒரு சொட்டு விட கண் வலி கண் தளர்ச்சி நீங்கும். ஜலதோஷ நேரங்களில் வெங்காயத்தை முகர்ந்தால் பலன் கிடைக்கும். வெங்காயத்தை அரைத்து தொண்டையில் பற்று போட தொண்டை வலி குறையும். பாம்பு கடித்து விட்டால் நிறைய வெங்காயத்தை தின்ன வேண்டும். இதனால் விஷம் இறங்கும். 6 வெங்காயத்தை 500 மில்லி நீரிட்டு கலக்கி பருக சிறுநீர் கடுப்பு எரிச்சல் நீங்கும். வெங்காயம் சோடா உப்பு இரண்டையும் சேர்த்து அரைத்து நாய் கடித்த இடத்தில் தடவி வெங்காயச்சாறை குடிக்க நாய் விஷம் இறங்கி பின்பு மருத்துவரிடம் செல்ல வேண்டும். வெங்காயச்சாற்றோடு சர்க்கரை சேர்த்து குடிக்க மூல நோய் குணமாகும்.
காலரா பரவியுள்ள இடத்தில் பச்சை வெங்காயத்தை மென்று தின்ன காலரா தாக்காது. ஒரு பிடி சோற்றுடன் சிறிது உப்பு, 4 வெங்காயம் இவற்றை சேர்த்து அரைத்து ஒரு வெற்றிலையில் வைத்து நகைச்சுற்றியுள்ள இடத்தில் காலை மாலை வைத்து கட்ட நோய் குணமாகும். சிறிய வெங்காயத்தில் இன்சுலின் உள்ளது. நீரிழிவு நோய்களில் இதை அதிகமாக பயன்படுத்தலாம். தலையில் திட்டு திட்டாக முடி உதிர்ந்து வழுக்கி விழுந்தால் சிறு வெங்காயத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி தேய்த்து வர முடி வளரும். காக்கை வலிப்பு நோய் உள்ளவர்கள் தினசரி 1 அவுன்ஸ் வெங்காயச்சாறு சாப்பிட்டு வர வலி குறையும். வெங்காயத்தை தினமும் சாப்பிட்டு வர டிபி நோய் குறையும். வெங்காயத்தை வெங்காயச்சாற்றோடு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு வர வாத நோய் குறையும். தோல் கெட்டியாக இடத்தில் வெங்காயத்தை நசுக்கி தேய்த்து விஷம், தேள் கொட்டிய இடத்தில் வெங்காயத்தை நசுக்கி தேய்க்க விஷம் இறங்கும். வெங்காயத்தை பசும் தயிருடன் சேர்த்து சாப்பிட்டு வர தாது பலமாகும். வெங்காயம் சாப்பிட தொண்டை கரகரப்பு நீங்கி குரல் வளமாகும். தினமும் 3 வெங்காயம் சாப்பிட்டு வர பெண்களுக்கு ஏற்படும் உதிர சிக்கல் நீங்கும். வெங்காயத்தை துண்டு துண்டுகளாக நறுக்கி விளக்கெண்ணெயில் வதக்கி சாப்பிட மலச்சிக்கல் குறையும். வெங்காயத்தை அரைத்து முன் நெற்றி பக்கவாட்டில் நெற்றியில் பற்று போட தலைவலி குறையும். மாரடைப்பு நோய்களில் இரத்த நாள கொழுப்பு உள்ளவர்கள் சின்ன வெங்காயத்தை சாப்பிடுவது நல்லது. சின்ன வெங்காய சாறு கொழுப்பை உடனே கரைக்கும். வெங்காயத்தை ஒரு மண்டலம் தொடர்ந்து சாப்பிட்டு வர உடல் குளிர்ச்சியும் மூளை வளமும் உண்டாகும். வெங்காயத்தை வதக்கி கொடுத்தால் பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவார்கள், ஊட்டச்சத்து கிடைக்கும். மிக சிறப்பான இந்த வெங்காயத்தின் 5 மருத்துவ குணங்களை பற்றி இந்த வீடியோ மூலம் தெரிந்திருப்பீர்கள். இது மிகவும் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், comment பண்ணவும். மற்றொரு சிறந்த வீடியோவில் இணைவோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.